உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, இந்த வாரத்திலே ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் ஐயடியேன் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று பாடியிருக்கிறார். இந்த ஐயடிகளை பற்றி நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் மிக சிறப்பாக பாடியிருக்கின்றார்கள். ஐயடிகள் என்றாலே நாராயணுடைய பேர் ஒன்று. ஐ என்றால் தெய்வம், அடியார் என்றால் பக்தன். சின்ன வயது முதலே, சிறுவயது முதலே அளவு கடந்த பக்தி, பக்தியின் சொரூபம் என்று சொல்லலாம். அப்படி இயற்கையாக சில பேருக்கு சின்ன வயசில் வரும். அப்படி சின்ன வயசிலே பக்தி பூர்வமாக இருந்த காரணத்தினாலே ஐ அடிகள் என்று பேர். காடவர்கோன் என்பது அவருடைய மன்னர் குலத்து மரபிலே வந்த பெயர். அப்படிப்பட்ட ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த காடவர்கோன் நாயனார் அரச பதவியை விட்டு ஆன்மீகத்தின் அடிப்படையிலே மக்கள் சேவைக்காக, சைவ சமயத்திற்காக துறவு பூண்டு பதிகங்களை பாடியவர். ஆகையினாலே அவரை பற்றி இப்போ பார்ப்போம். புகழுடன் அரசாளுகின்ற பல்லவன் மன்னர்களுடைய வழி வழி வந்தவர்தான் ஐயடிகள் காடவர் நாயனார். மக்களுக்கெல்லாம் வறுமை, பகை, அவற்றினால் வருகின்ற துன்பங்கள் ஆகியவற்றை போக்க சைவ நெறி போற்றும் வழியை அறிந்து அவர் மக்களுக்கெல்லாம் பாடம் புகட்டுவார். எப்படி? வறுமை, பகை, வாழ்க்கையிலே வறுமை எப்படி வருகிறது, ஏன் வருகிறது? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும். சிலருக்கு உடம்பு முடியாது, உழைக்க முடியாது, வறுமை வரும். சில பேர் நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருப்பாங்க, வறுமை வரும். வறுமையினால் மக்கள் கஷ்டப்படுவாங்க. பகை எப்படி வருது? அதாவது அன்பாக பண்பாக பக்குவமாக சமுதாயத்திலே வீட்டிலே அக்கம்பக்கம் உள்ளவர்கள்ட்ட, ஊர்க்காரங்க தெருக்காரங்கள்ட்டெல்லாம் அந்த அன்பாக பண்பாக பக்குவமாக பழகாத காரணத்தினாலே, நாவை அடக்கி பேசாத காரணத்தினாலும் கூட பகை வரும். இந்த வறுமை பகை இவற்றினாலே வருகின்ற இன்னல்களை எல்லாம் மக்கள் மத்தியிலே தெரிவித்து வழிகாட்டுபவர் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். காடவர்கோன் நாயனார் ஒரு அரசர். காஞ்சிபுரத்திலே ஆட்சி புரிந்து சிறப்பாக நடத்தி வந்தார். அவர் செங்கோல் செலுத்தி பெரும் செல்வத்தாலே புகழ்பெற்று விளங்கினார். உலகில் உள்ள எல்லா உயிர்களும் பெருமையுடன் இனிது வாழுமாறு அறநெறி தலைத்தோங்கும் வகையிலே அவர் அரசு புரிந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது சைவ நெறி, அந்த சைவ நெறி தலைத்தோங்க அவர் பாடுபட்டார். ஆட்சி ரீதியாக பகைவர்களெல்லாம் வென்று தம்மை அடங்கி ஒடுங்கி வாழும்படி பகைவர்களெல்லாம் அவர் அப்படி அமைத்து கொண்டார். இப்படி வாழுகின்ற காலத்திலே அவர் ஒரு அரசராக இருந்தாலும் ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர் என்று சொல்ல முடியும். வடமொழி தென்மொழி, அந்த வடமொழி நூல்கள் தென்மொழி நூல்கள் இவற்றையெல்லாம் அறிந்து கலை ஞானங்களிலும் அவர் வல்லவராக திகழ்ந்தார். இவ்விதமாக சிவனரில் சிறந்து விளங்கி ஆட்சி செய்து வருகின்ற அந்த ஐயடியார் அவர்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டது. சிவநெறி திருத்தொண்டெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தது.
ஆகையினால் என்ன செய்தார்னா, ஒரு விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டார். இந்த அரசியல் வாழ்க்கை, ஆட்சி புரிகின்ற வாழ்க்கை துன்பம் தருவது, மேலோங்கி சொல்ல முடியாது வாழ்க்கையிலே, வாழ்க்கை தத்துவத்திலே, ஆன்மீக ரீதியிலே அப்படின்று சொல்லி தன் மகனுக்கு முடிசூட்டு விட்டு இவர் துறவரம் பூண்டார். தமது மைந்தனுக்கு முடிசூட்டு விட்டு தமிழகத்தில் இருக்கின்ற, குறிப்பாக காஞ்சிபுரம் அருகிலே இருக்கின்ற அநேகமான கோயிலுக்கு சென்றார். காற்று தத்துவம் காஞ்சிபுரம். அநேகமாக கோயிலுக்கு, சிவஸ்தலங்களுக்கெல்லாம் சென்றார். அங்கெல்லாம் சென்று அங்கே சின்ன சின்ன திருப்பணிகளை எல்லாம் செய்தார். எந்த கோயிலுக்கு என்ன குறை இருக்கிறதோ அந்த பணிகள் எல்லாம் செய்தார். அவர் ஒவ்வொரு சிவபெருமான் ஆலயத்துக்கும் ஒவ்வொரு சேத்திரத்துக்கும் சென்ற பொழுது வெண்பாவை பாடி வந்தார். வெண்பா என்பது அந்த அந்த ஆலயத்தினுடைய சேத்திர வெண்பா. அந்த சேத்திர வெண்பா 24 வெண்பா இருப்பதாக சொல்வார்கள். இப்படி 24 வெண்பாவிலே அந்தந்த சேத்திரத்துக்கு ஏற்ற வெண்பாவை பாடினார். அந்த கோயிலுடைய சிறப்பை பற்றி அதில் இருக்கும். இந்த வெண்பாவில் பல விஷயம் இருக்குது. இப்படியே பாடி படிப்படியாக ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு வெண்பா பாடி அவர் பொங்கி எழும் பெரும் காதலோடு சிதம்பர நகரத்துக்கு சென்று சிவபெருமானை தரிசித்து ஆடவல்லான் தில்லைக்கூத்தன் அம்பலவாணன் நடராஜ பெருமானை பார்த்து அந்த ஆலயத்தினுடைய வெண்பாவை பாடினார். வெண்பாவை பார்த்து படித்து அந்த ஆலயத்துடைய அந்த பெருமைகள்லாம் வாயார புகழ்ந்து வெண்பா பாடி கொஞ்ச நாள் அங்கே தங்கினார். இந்த சேத்திர வெண்பா என்பது மக்களுக்கு உபதேசிக்கின்ற ஒரு பதிகமாகும். யாக்கை நிலையாமை, மூப்பு, மரணம், அந்த வாழ்க்கை என்பது அதை பற்றி சொல்லிவிட்டு வயது, மூப்பு, இறப்பு இது எப்படி நிகழும் என்று சொல்லிவிட்டு உடம்பு வலிவாக இருக்கும் பொழுதே ஒரு பாட்டு இருக்கு, கண்கள் இருக்கும் போதே கண்டு கொண்டாடு, கால்கள் இருக்கும் போதே கோவிலை நாடு, இப்படி இருக்கு. அந்த மாதிரி இளமை காலத்திலே உடல் வலிமையாக இருக்கும் பொழுதே திருஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று சிவபெருமான்களையும் சக்தி தேவியும் வணங்கி வாழ்க்கையிலே உய்வடைய வேண்டும் என்று உபதேசிக்கின்ற ஒரு அந்தாதி சேத்திர அந்தாதி. இந்த அந்தாதிகளை எல்லாம் மக்கள் மத்தியிலே சொல்லி மக்களுக்கு சரியான வாழ்க்கை முறை கொடுத்து இப்படியெல்லாம் அந்த உபதேசங்களெல்லாம் சொல்லிவிட்டு பிறகு சிவஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று அங்கங்கே வெண்பாக்கள் பாடியது மட்டுமல்லாமல் சிவனடியார்கள் மகிழ்வதற்காக அந்தந்த கோயிலில் ஸ்தலங்களில் இருக்கின்ற திருப்பணிகள், சின்ன சின்ன திருப்பணிகள், தேவைப்படுகின்ற திருப்பணியெல்லாம் செய்து தொடர்ந்து அவர் அந்த உபதேசத்தில் ஈடுபட்டு அந்த தொண்டிலே ஈடுபட்டு அரசனாக இருந்த ஒரு மன்னன் தொண்டராக மாறி சிவனடியாராக மாறி உபதேசியாக மாறி இப்படியே தொடர்ந்து செய்த பணியின் காரணமாக சிவபெருமானுடைய திருப்பாதத்தை, அந்த பாத நிழலை இன்பமாக அன்பாக பக்தியாக சிவபெருமானுடைய நிழலிலே திருக்கைலாயத்திலே சென்றடைந்தார். இந்த அளவிலே இந்த வரலாற்றை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வாரத்திலே அடுத்ததொரு சிவனடியாருடைய நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் சந்திப்போமாக. அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.